இன்றைக்கி மல்லி மொட்டு பறிக்கிறதுக்காக எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான். இது எங்கள் அம்மா வீட்டு பின்னாடி நிற்குது குண்டு மல்லி. நிறைய மொட்டு. இது பா ஒரு பாஞ்சி மரத்துக்கு மேலோடி படர்த்தி விட்ருக்கு. இந்த பூ நல்ல வாசமாக இருக்கும். மல்
இனி இந்த பாஞ்சியாயே பறிக்கணும்.
நாளை
விளையட்டும். பரலோக மாதாவே.
பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு ஒரு கவரில் போட்டு வீட்டுக்கு கொண்டு போவக்கு கிளம்பியாச்சு. இனி வீட்டில் போய் தொடுத்துக்கிட்டு எவ்வளோ பூ இருக்குதுன்னுட்டு உங்கள்கிட்ட காட்டுவேன். வீட்டுக்கு வந்ததும் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூ தொடுக்க நேரம் ஆகிட்டு.
எவ்வளோ எவ்வளோ பூ இருக்கு.
இது யாரு கேட்கல அந்த பூ?
அவ்வளோ எனக்கு எனக்கே எனக்கு.
இனி இந்த பூவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கிட்டு டெய்லி பூ வச்சிட வேண்டியதுதான்.